தின தியானம் இருபத்தி ஒன்பது எட்டு இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. தலை சாய்க்க இடமில்லை. அதற்கு இயேசு, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். மத்தேயு எட்டு இருபது. இன்றைக்கு அநேக மக்கள் எங்களுக்கு வீடு இல்லையே என்று அங்கலாய்க்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நமக்கு இல்லாத ஒன்றை குறித்து அதிகம் கவலைப்பட்டு நம் மன அமைதியை இழக்கிறோம். தேவன் தம்முடைய மகத்துவமான கிருபையினால் நம்மை மீட்டு ரட்சித்திருப்பார் என்றால் இந்த உலகத்துக்குரிய கவலைகளினால் நம்மை நாமே பாரப்படுத்தி கொள்ள மாட்டோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் தங்களை தாங்களே பாரப்படுத்தி கொள்கிறார்கள். நாம் இந்த உலகத்தில் அந்நியர்கள் என்பதை மறந்து விடுகிறோம். நித்தியமான ஒரு இடத்தை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் மறக்கிறோம். நாம் இந்த உலகத்தின் காரியங்களையே அதிகமாய் தேடுகிறவர்களாய் ஆத்தும மீட்பையும் ரட்சிப்பையும் தேடாதவர்களாய் காணப்படுகிறோம். இந்த உலகத்தில் ஆண்டவர் நமக்கு இவைகளை கொடுப்பார் என்றால் நல்லது. இல்லை என்றாலும் நாம் தேவகுமாரனைப் போல தலை சாய்க்க இடமில்லை என்றாலும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்வோம். நன்றி.